வணக்கம் நண்பர்களே, சிவா அயலி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம இந்திராணி வீட்டுக்கு வர்மாவின் ஆட்கள் வந்து அந்த சாமி சிலையை கடத்திட்டு எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னு வந்து வராங்க. இதை தெரிஞ்ச நம்ம சிவாயும் அயலியும் உஷாராவி இவிய வரது தான் நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ரெடியாக வந்து சிலையை தொடுங்க, கரண்ட் சாக்க வைக்கிறோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து செமையாக வந்து நம்ம சிவாயும் அயலியும் பிளான் பண்ணிடுறாங்க. அதோட பார்த்தோன்னா ரவிக்கு கழுத்தில் வச்சு கத்தியை வச்சு இந்த பாருங்க, யாராவது எங்களை தடுத்துனீங்கன்னா இவனை போட்டு தள்ளிடுவாங்க, எங்களுக்கு சிலை தான் முக்கியம், நீங்கள் முக்கியம் கிடையாது, உங்களை கொல்லது எங்கள் வேலை இல்லை, எங்களுக்கு சிலை தான், இந்த சிலையை எடுத்துகிட்டு போனோம், யாராவது தடுத்தீங்க நடக்குது வேற, இவனுக்கு கழுத்தை வெட்டி போட்டுட்டு போயிட்டே இருப்போம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்திராணி கிட்ட அவங்க தங்கச்சி, ஐயோ என் புருஷன் பாவங்க்கா, ஒன்றும் பண்ணிடாம சிலையை தானே தூக்கிட்டு போட்டோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லினாலும் சரி தூக்கிட்டு போங்க அப்படின்னு வந்து இந்திராணியும் பெர்மிஷன் கொடுத்துறாங்க. அப்போதான் சிலையை எடுக்க வர நேரம் கரண்ட் சுவிட்சையை வந்து ஆஃப் பண்ணு அப்படின்னு வந்து சிவாக்கி வந்து நம்ம அயலி வந்து கட்டளை போடுறாங்க. கரண்ட் மெயின் சுவிட்சையை வந்து நம்ம சிவா ஆஃப் பண்ணுற சாக்கில் கரண்ட் சாக்கை வந்து வச்சுறாங்க. அதோட சுருண்டு விழுறாங்க. என்னாச்சு இவனுக்கு, இந்த சிலையில ஏதோ ஒரு மர்மம் இருக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல எல்லாருமே அரண்டு போய் நிற்கிறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டோன்னு சொல்லலாங்க. நம்ம மோனிகா அனுப்புன ஆட்களை அடி தடி அப்படின்னு வந்து நம்ம சிவாய அயலியை வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. அதோட கபிலனை தான் ஃபஸ்ட்டு தாக்குவாங்க. கபிலனை தாக்கிறதுக்கு தான் தம்பியை வந்து ஒரு ஆள் அடித்த உடனே உங்களுக்கு இருக்க முடியலை, தான் ஆடாட்டாலும் தன் சதையாடுற மாதிரி தம்பி மேலே அவ்வளோ பாசமா அப்படின்னு வந்து அந்த இடத்துல மோனிகாவின் ஆட்களை அடித்து வெளுத்ததை பார்த்து சிவாவை பார்த்து கேலி பண்ணுறாங்க நம்ம அயலி. அதோட பார்த்தா என்ன இவனுக்கு மேலே பாசமாவது மண்ணாங்கட்டியாவது, உனக்கு எப்படி ரித்திகா வந்து வாச்சிருக்காளோ எனக்கு அப்படி இந்த கபிலன் வந்து வாச்சி தொலைச்சிருக்கான், அவ்வளவுதான், இல்லாமல் இவன் என்ன ஆனாலும் எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சிவா வந்து சொல்லிட்டு போகிறாங்க. அதே நேரத்தில் பார்த்தோன்னா எப்படியாவது இந்த இந்திராணி வீட்டிலேருந்து இந்த சிலையை வந்து எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னு வந்து கபிலன் வந்து ஸ்கெட்சு போட்டு ஆட்களை வந்து அனுப்புகிறாங்க. நமக்கு வர்மா வந்து ஆட்களை வந்து அனுப்புகிறாங்க. நம்ம கபிலனுக்கு வந்து சாக்கா இருக்குது, வர்மாவின் ஆட்கள் இவங்க இல்லை, அப்படி இருக்க நேரம் இந்த சிலையை வந்து யார் இங்கேருந்து எடுத்துகிட்டு போனோன்னு முயற்சி செய்திருப்பா அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஒன்றுமே புரியாமல் குழம்பி போய் நிற்கிறாங்க. அதோட வந்து இந்த ரவுடிகள் எல்லாம் நம்ம சிவாகிட்டையும் அயலிக்கிட்டையும் அடி வாங்கிட்டு மோனிகாட்ட போய் நிற்கிறாங்க. அந்த சிலையை வந்து ஒன்றுமே பண்ண முடியாது, அவங்க வீட்டில் இருக்கவங்க அப்படியே அடி தடி உதனி வாங்கின அடி வாங்கினது தான் மிச்சம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. அதோட ரித்திகாவுக்கு வந்து கால் பண்ணி மோனிகாட்ட நீங்கள் அனுப்புனவங்களா அந்த சிலையை வந்து தூக்கிட்டு போனது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து தூக்கிட்டு போற நின்னது நீங்க அனுப்புன ஆளா அப்படின்னு வந்து கேட்க நேரம், ஆமா இப்போ அந்த பயக்க அடியை வாங்கிக்கிட்டு இங்க வந்து நிக்கிறாங்க, அப்படி உங்க வீட்டுல இவ்வளோ அடி கொடுக்க அளவுக்கு யார் இருக்கா அப்படின்னு வந்து கேட்க நேரம், யார் இருக்கா ஒண்ணுமே புரியல. ஏன்னா சிவானி ஒருத்தன் இருக்கா, அவனும் இப்போ கத்தி குத்துப்பட்டு அவ்வளவா அடிக்கிறது மாதிரி இல்லை, அது பிறகு யார் அடிச்சிருப்பாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஏதோ ஒரு பெரிய ஆள் உங்க வீட்டுல இருந்து இந்த இவ்வளோ பெரிய ரவுடிகளை அனுப்பி விட்டேன் எல்லாத்தையும் வெளுத்து எடுத்திருக்காவ, ஏதோ ஒரு மர்மம் இருக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம ரித்திகாட்ட வந்து சொல்றாங்க. நம்ம ரித்திகாவும் வந்து யோசிக்கிறாங்க, இதை சிவா அயலி மேலே எனக்கு சந்தேகமாக தான் இருக்கு அப்படின்னு வந்து யோசிக்கிறாங்க. அதே கணம் பார்த்தோன்னா நம்ம வர்மா வந்து கபிலன் கிட்ட பேசுறாங்க, இந்த சிலையை அனுப்புறதுக்கு நான் வந்து ஆட்களை வந்து விட இன்னைக்கு வருவாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. சரி இந்த சிலை இங்கிருந்து உங்ககிட்ட வந்து சேரணும், அதுதான் என் டார்கெட்டு வர்மா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம கபிலனும் வந்து சொல்லுறாங்க. அதே கணம் பார்த்தோன்னா ஒரு பெரிய பூஜையை நான் இந்த சிலைக்கு வந்து பண்ணணும், அப்பதான் இந்த சக்தி வந்து மென்மேலும் அதிகரிக்கும் அப்படின்னு வந்து நம்ம அயலி வந்து சொல்லிட்டு அந்த பூஜை புனஸ்கார வேலைகளை வந்து ஈடுபடாங்கன்னே சொல்லலாம். அதே நேரம் ரவுடிகை வந்து இந்த சிலையை மீட்கிறதுக்கு நம்ம இந்திராணி வந்து வீட்டுக்கு வந்து வராங்க. நம்ம அயலி வந்து அந்த இடத்துல மந்திரங்களை ஓதி ஓதி பூஜிட்டு மாதிரி செய்துட்டு இருக்காங்க. அந்த ரவுடிகை வந்து நேராக ரவிக்கு கழுத்துல கத்தியை வைக்கிறாங்க. இந்த பாருங்க, இந்த சிலை தான் எங்களுக்கு முக்கியம், இவனை கொல்லது முக்கியம் இல்லை, நீங்க சிலையை எடுக்க அனுமதி தந்துட்டா இவனை கொல்ல மாட்டோம், இல்லாட்டா கழுத்து அறுத்து போட்டுட்டு இந்த சிலையை தூக்கிட்டு போவோம், டே நீங்க சிலை கடத்த கும்பலா அப்படின்னு வந்து நம்ம இந்திராணி வந்து கேட்குறாங்க. உன் சிலை கடத்த கும்பல்னா சிலை தர முடியாது, அப்போ நீங்க தரண்டா இவரு இப்ப கண்ணு முன்னாடியே கழுத்தறுத்து இப்ப சாக போறாரு அப்படின்னு வந்து கழுத்துல தூக்கி கத்திய வைக்கிறாங்க. அதோட ரவி, ஐயோ என்ன என்ன மனுஷனா நீங்க மதிக்கலையா, எதுக்காக இப்ப என்ன இப்படி செய்றீங்க, விடுங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. நம்ம ரவியோட ஒய்ஃப் இந்திராணிக்கு தங்கச்சி, அக்கா என் புருஷனை விட்டுருக்கா, அவர் பாவம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கெஞ்சுறாங்க. இந்திராணியும் சரி சிலை தானே, இங்க என் தங்கச்சி வாழ்க்கை தான் முக்கியம் அப்படின்னு வந்து சிலையை எடுத்துட்டு போங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்பனா வந்து நம்ம ஏடியா இருக்க அயலி வந்து நம்ம சிவா கிட்ட ஆர்டர் போடாங்க. காதுல வாக்மேனை வச்சு பேசுறாங்க. இந்த பாரு சிவா, நீ போய் மெயின் சுவிட்சியை கரண்டை வந்து ஆஃப் பண்ணு அப்படின்னு வந்து ஆஃப் பண்ண நேரத்துல இந்த சிலையை கரெக்டாக எடுக்க வராரு. அப்போ கரண்ட் சாக்கு வச்சு அவர் அப்படி மட்டையாவி கிடக்குறாரு. இவருக்கு என்ன நடந்துச்சு, இந்த சாமி ஒரே நொடியில இவருக்கு வந்து இவர் இந்த சாமி சிலையை தொட வந்ததுனால இப்படி ஆயிட்டா அப்படின்னு வந்து அந்த இடத்துல எல்லா மொத்த குடும்பமே அரண்டு போய் நிற்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா நம்ம வர்மாவின் ஆட்களுக்கு வந்து இந்த சிலையை வந்து எடுக்கிறதுக்கு அவ்வளோ பெரிய பலம் என்ன வந்து பயம் வந்துட்டுனே சொல்லலாம். இந்த ஒருத்தன் வந்து போய் இப்படி உயிரை விட்டு கிடக்கானா நம்மளுக்கும் இதே கதி தான், திருப்பி ஓடிடுவோம் அப்படின்னு வர்மாவின் ஆட்கள் ஓட்டம் பிடிக்கிறாங்க. ஓடி போய் வர்மா கிட்ட வந்து சொல்றாங்க, எங்களால் அந்த சிலையை எடுக்க முடியாது வர்மா, அது அவ்வளோ சக்தி, அதை எடுக்க போன நம்ம ஆளு அப்படியே சுருண்டு கரண்ட் சாக்கில் வந்து விழுந்து கிடக்குறான். இதை கேட்டு வர்மா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன அந்த சிலையில இப்படி ஒரு மர்மம் இருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து யோசிக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தா நம்ம கபிலன் வந்து மிரண்டு போய் நிற்கிறாங்க. எப்படி வந்து அவன் சுருண்டு விழுந்தான், அந்த நேரம் கரண்ட் ஆஃப் பண்ணி ஆயிடுச்சு, அது எப்படி வந்து அப்படின்னு வந்து மண்டையை போட்டு பிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம இந்திராணிக்கு இது பெரிய சாமி சிலை நம்ம வீட்டுக்கு வந்து கிடச்ச நம்ம குலசாமி வந்து நம்மளுக்காக இங்கேருந்து போகக்கூடாது அப்படின்னு வந்து நினைக்கிறதுக்காக அந்த ஆளையே அடிச்சிருக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல செமையாக வந்து நினைக்கிறாங்க. இந்த சிலை இனி இங்கே தான் இருக்கும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல எல்லாருமே வந்து வீட்டில் இருக்கவங்க வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாங்க.